வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இணைந்திருப்பது கலை அமுதம் சந்திரசேகர் யூடியூப் சேனல். இதை தொடர்ந்து பார்த்துட்ருக்க உங்கள் எல்லோருக்கும் நன்றி. இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் உறவினர்களுக்கும் படிக்கக்கூடியவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். இப்போ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா தமிழகத்தில் அகழாய்வு செய்த இடங்களும் அதன் மாவட்டங்களும். அதில் கீழ்நமண்டி அப்படின்னா திருவண்ணாமலை இடம். அதாவது இடத்த ஃபஸ்ட்டு சொல்கிறேன், மாவட்டத்தை செகண்ட் சொல்கிறேன். கீழ்நமண்டி அப்படின்னா திருவண்ணாமலை, கீழடி அப்படின்னா சிவகங்கை, அரிக்கமேடு பாண்டிச்சேரி, ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி, கொங்குபுரம் திருப்பூர், ஆனைமலை கோயம்புத்தூர், கொடுமணல் ஈரோடு. இது போன்று பல இடங்களில் வந்து அகழாய்வு செஞ்சுருக்காங்க. இது மாதிரியான முக்கியமான கொஸ்டின்கள் கேட்பதற்கு நீங்கள் இணைந்திருங்கள் சந்திரசேகர் கலை அமுதம் சந்திரசேகர் யூடியூப் சேனலோடு. இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தேர்வுக்காக படிக்கக்கூடிய அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கள பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.